Hi hello friends, welcome to Kodak cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாங்கிரி. வெறும் முப்பது ரூபா உளுந்தில் நூறு ஜாங்கிரி செய்ய முடியும் அப்படின்னா யாரு தான் வேண்டான்னு சொல்லுவா. இந்த மினி ஜாங்கிரி செய்கிறதுக்கு ரொம்பலாம் டைம் எடுக்காது. ரொம்ப ஈஸியாக வீட்டில் உள்ள பொருட்கள் வச்சு நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். அதுவும் எல்லாராலையும் செய்ய முடியும். ஜாங்கிரியே எனக்கு பிள்ளைய தெரியாதவங்க அப்படின்னு சொன்னால் கூட அவங்களும் இதை செஞ்சு பார்த்துடலாம். நம்ம ஜாமுன் செய்கிறத விட ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை இந்த ஜாங்கிரி செய்கிற வேலை. இது யார் யாருக்கு தெரியும்? இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Kodak cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ளீஸ். இப்போ இந்த மினி ஜாங்கிரி செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் நூற்றி ஐம்பது கிராம் நம்ம உளுந்து சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட கப் மெஷர்மெண்ட் இல்லைன்னா நீங்கள் கவலையே பட தேவையில்லை. நார்மலாக நீங்கள் டீ குடிக்கிற டம்ளரில் போடலாம். இல்லை அப்படின்னா அரிசி அளக்கிறதுக்கு ஒரு உலக்கு வச்சுருப்போம். அது பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் உலக்கு இருக்கும். அந்த உலக்கில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த உளுந்தை நல்லா கழுவிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான வாட்டரை ஊற்றிட்டு ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. இப்போ ஒன்றரை மணி நேரம் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ தண்ணி எல்லாத்தையுமே நம்ம வடித்து எடுத்துடலாம். தண்ணி எல்லாமே ஒரு சொட்டு இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துருங்க. வடித்து எடுத்துகிட்டு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கோங்க. மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு இது கூட ஒரு ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக வேண்டாம். ஒரு ஸ்பூன் கூல் வாட்டராக இருந்தாலும் சரி, இல்லை நார்மல் வாட்டராக இருந்தாலும் சரி, அதை சேர்த்துட்டு நீங்கள் நல்லா மூடி போட்டுட்டு நல்லா ஃப்ளஃபியாக அடித்து எடுத்துக்கணும். மிக்சியில் அரைக்கும்போது தண்ணி பத்தாத மாதிரி இருந்ததுன்னா இன்னும் ஒரு ஸ்பூன் நீங்கள் ஐஸ் வாட்டரோ இல்லை நார்மல் வாட்டரோ ஊற்றிட்டு நல்லா ஃப்ளஃபியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இட்லி மாவுக்கு நம்ம எப்படி அரைப்போமோ அது மாதிரி அரைச்சிக்கோங்க. நம்ம அதை கிரைண்டரில் போடுவோம். அதிகமான குவான்டிட்டி போட்டால் கிரைண்டரில் போட்டால் கூட நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அது இன்னுமே நம்மளுக்கு ஃப்ளஃபியாக வரும். நம்ம மிக்சியில் கொஞ்சமாக போடுறனால மிக்சியில் போட்டு நல்லா இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கடைசியாக பாருங்கள், நான் ஒரு ஸ்பூன் வந்து திருப்பியும் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மொது மொதுன்னு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். மாவு இது மாதிரி நல்லா கட்டியாக இருக்கணும், பஞ்சு மாதிரி இருக்கணும். தண்ணி மாதிரி போயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஜாங்கிரி ஒழுங்காக வராது. இப்போ இது கூட நம்ம கலர் பொடி சேர்க்குறதுக்கு நம்மளுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா பீட்ரூட்டை அரைச்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. நீங்கள் பீட்ரூட் சேர்க்க வேண்டாம், நீங்கள் கலர் பவுடரே சேர்த்துக்கிறோம் அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் தண்ணியில் இந்த கலர் கலந்துட்டு மேலே ஊற்றிடுங்க. அதிகமாக தண்ணி ஊற்றி கலந்துடாதீங்க. அரை ஸ்பூன் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு லைட்டாக கலர் கலந்ததுக்கப்புறம் இதுக்குள்ளே ஊற்றி நல்லா ஃப்ளஃபியாக அடித்து எடுத்துக்கோங்க. இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது கூடவே நம்ம ஒரு பிஞ்ச் உப்பையும் சேர்த்துக்க போகிறோம். மூணு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு அப்படின்னா ஸ்பூனை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும், அந்த ஸ்பூனில் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் இப்போ உப்பு சேர்த்தாச்சு, கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாமே நல்லா அடித்து எடுத்துக்கணும். கட்டிகள் திப்பிகள் எதுவுமே இருக்கக்கூடாது. ஸ்பூன் இல்லாட்டி கையில் வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் பிசையாதீங்க. ரொம்ப நேரம் பிசைச்சா தண்ணி மாதிரி ஆகிடும். கொஞ்சம் நல்லா ஃப்ளஃபியாக ஒரு நாலு விரல் வச்சுட்டு இல்லை ஸ்பூனில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. இது மாதிரி பாருங்கள், நல்லா பந்து மாதிரி வரணும். இந்த கன்சிஸ்டன்சியில் எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு சுகர் சிரப் வந்து நம்ம இப்போ ரெடி பண்ணலாம். சர்க்கரை பாகு ரெடி பண்ணலாம். எதில் உளுந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் நீங்கள் ஒன்றரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. மெஷர்மெண்ட் மாற்ற வேண்டாம். எதில் உளுந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் நீங்கள் சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை கப் சர்க்கரை இப்போ நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு ஒரு கப் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறோம். அந்த சர்க்கரை நனைஞ்சால் போதும். ஒரு கப் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கூடவே ஏலக்காய் தூள் நான் சேர்த்துக்கிறேன். இது வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏலக்காவை பொடி பண்ணி சேர்க்காம ஏலக்காவை பிரிச்சுட்டு அதுக்குள்ளே இருக்க விதைகளை மட்டுமே நீங்கள் சேர்த்துக்கிட்டால் கூட போதும், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ சர்க்கரை பாகு நல்லா கொதி வரும். கொதி வந்துட்டு பிசுக்கு பதம் போயிட்டு ஒரு கம்பி பதம் லைட்டாக வரணும். ரொம்ப கம்பி பதம் வந்துடக்கூடாது. ஃபஸ்ட்டு பிசுக்கு பதம்னு சொல்லுவாங்க அந்த ஜாமுனுக்கு மாதிரி. அதுக்கப்புறம் லைட்டாக வந்துட்டு ஒரு கம்பி இப்படி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக கம்பி பதம் வரும். அதில் ஆஃப் பண்ணிடணும், அதுக்கு மேலே போகக்கூடாது. இப்போ சர்க்கரை பாகை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த ஜாங்கிரி செய்கிறதுக்கு நம்ம பைப்பிங் பேக்கு நம்மளுக்கு தேவைப்படும். பைப்பிங் பேக் இது மாதிரி கடையில் மார்க்கெட்டில் விற்கும், அதை வாங்கி வச்சுக்கோங்க. பைப்பிங் பேக் இல்லாட்டினா கூட பரவாயில்ல, நம்ம ஆயில் கவர் வச்சுருப்போம், இல்லை பாலித்தீன் கவர் வச்சுருப்போம். அதை இது மாதிரி கோன் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு டம்ளரில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபில்லிங் ரெடி பண்ணுங்கள். நீங்கள் கையிலேயே வச்சு பண்ணாதீங்க. ஒரு டம்ளர் வச்சுட்டு அதில் வந்துட்டு இந்த பாலித்தீன் கவரோ இல்லை பைப்பிங் பேக்கோ வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபில்லிங்கை வந்து நல்லா நம்ம வச்சுருக்க உளுந்தை அப்படியே உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த முனையை மட்டும் லைட்டாக கட் பண்ணிடுங்க. உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ, பெருசாக வேணுமா இல்லை கம்மியாக வேணுமோ அப்படிங்கிற சைஸில் கட் பண்ணிவிட்டு நீங்கள் இது மாதிரி கையில் போட்டு பாருங்கள். எவ்வளோ வருதுன்னு செக் பண்ணுங்கள். இல்லாட்டினா திருப்பி கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஜாங்கிரியை நம்ம போட்டு எடுக்கிறதுக்காக எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்துட்டு நல்லா மிதமான சூட்டில் இருக்கணும், ரொம்ப ஓவர் ஹீட் ஆகிடக்கூடாது. ஆயிலை எந்த டெம்பரேச்சரில் வச்சு ஹீட் பண்ணுறீங்களோ அதே டெம்பரேச்சரில் தான் கடைசி வரைக்கும் பொரித்து நீங்கள் எடுக்கணும். ஓரளவுக்கு எண்ணெய் சட்டி வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ நீங்கள் புழிஞ்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப குழியான எண்ணெய் சட்டியை எடுத்துக்க வேண்டாம், அது புளியறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு ரவுண்ட் ஷேப் பண்ணிவிட்டு ஒரு சர்க்கிள் வந்து உள்ளே கொண்டு வந்துட்டு அப்படியே வந்துட்டு நீங்கள் சுற்றி எடுத்துக்கலாம். இது மாதிரி குட்டி குட்டி ஜாங்கிரியாக நீங்கள் ஒன்று ஒன்றா சுற்றி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சிலாம் இருக்கும், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையவே கிடையாது. குட்டி குட்டி ஜாங்கிரியாக அது எந்த ஷேப்பில் இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் இது மாதிரி ஒவ்வொரு பேட்சாக பொரித்து எடுத்துகிட்டு நீங்கள் சுகர் சிரப்பில் போட்டுட்டு அது நனைஞ்சால் போதும். லைட்டாக நனைஞ்சு ஒரு டூ டு த்ரீ செகண்ட்ஸ் இருந்திங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்து வச்சிடலாம். ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டாம். ஜாங்கிரியை சுட்டு வெளியில் எடுத்ததுக்கப்புறம் அந்த பேட்சை உள்ளே போட்டுட்டு சுகர் சிரப்பில் உள்ளே போட்டுட்டு நீங்கள் அடுத்த பேட்சை போட்டுட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்து வெளியில் வச்சிங்கனாவே போதும். அந்த டைமே ஜாங்கிரி ஊறினா போதும். நீங்கள் வெளியில் எடுத்து வச்சிடலாம். அடுத்த பேட்ச் பண்ணும்போது வெளியில் எடுத்துகிட்டு இதை போட்டு எடுத்துடலாம். நல்லா ஜூஸியாக வெளியில் கிறிஸ்பியாகவும் நல்ல பட்டன் ஜாங்கிரி உங்களுக்கு ரெடி ஆகிடும். இது மாதிரி மினி ஜாங்கிரி உங்கள் வீட்டில் இந்த தீபாவளிக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். என் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். டாடா, பாய்.